Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஏழாவது முறையாக தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை ஆட்சி கட்டலில் அமர வைப்பார்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக திமுகவுக்கு மாற்று ஒரு கட்சி, சரியான வலுவான கட்சி எதுவுமே இல்லை. காலகாலமாக இங்கே வந்து திமுக எதிர்த்து தான் அனைத்து கட்சிகளும் வருது, புரியுதுங்களா? ஆனால் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. ஆனால் திமுக அழியவே இல்லை. அதனால் மீண்டும் திமுக தான் வரும். ஏன் நல்லதுமே நல்லா தானே இருக்குது. மற்ற கட்சிகளை விட, மற்ற செயல்பாடை விட இப்போ எல்லா செயல்பாடும் நல்லா தானே இருக்குது. அடுத்தது மெயினாக இங்கே வந்து அமைதி, tamil nadu வந்து அமைதி பூங்காவாக இருக்கணும்னா திமுக தான் வரணும்.
இன்னைக்கு வந்து ஆட்சி வந்து சிறப்பாக தான் பண்ணுறாரு, ஒன்றும் தப்புலாம் இல்லை. ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் நடக்குது. அது வந்து எப்பயுமே எல்லாருமே ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு போலீஸ் போட முடியாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது. முன்னைய ஆட்சியை விட இந்த ஆட்சி நல்லா சிறப்பாக தான் நடக்குது. அதில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அவர் தான் மீண்டும் வரக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. கண்டிப்பாம்மா, இப்போ இருக்கிற பொசிஷன் இதே மாதிரி பொசிஷனாக கண்டிப்பாக அவர் தான் வருவார். திமுக வாக்களிங்கன்னா அவர் வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்கிறத செய்கிறாரு, கூட்டணி கட்சிகளை நல்ல ஒரு மரியாதை கொடுக்குறாரு. இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது அவர்கிட்ட அந்த கலைஞரோட அந்த தன்மை அவர்கிட்ட கண்டிப்பாக ஸ்டாலினுக்கு இருக்குது. நிறைய பண்ணியிருக்காருமா. மகளிருக்கு வந்து ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காரு. மகளிருக்கு அங்கங்கே லேடிஸ் தங்கிறது ஹாஸ்டல் பண்ணி கட்டி கொடுத்துருக்காரு, பஸ்ஸுக்கு பண்ணியிருக்காரு, பசங்க காலேஜ் பசங்களுக்கு கொடுத்துருக்காரு. மற்றபடி நிறைய மகளிர் தான் நிறைய பண்ணுறாரு.
இருக்குதுங்க. இல்லை, மக்களுடைய இது நடத்தையெல்லாம் பார்த்தோன்னா அப்படி தான் தெரியுது. மக்கள் ஆவலாக இருக்காங்க. அவர் எங்கே போனாலும் வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
வாய்ப்பு இருக்குது, போகல, பரவாயில்ல. அவர் நல்லவர் தான், நல்லா தான் செய்துக்கிறார் நாட்டுக்கு. வரணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நல்லதுன்னா இந்த மாதம் ஒரு 1000 ரூபாய் போடுறாரு மக்களுக்கு. பஸ்ஸு ஃப்ரீயாக ஆக்குனாரு, அவ்வளோ நல்லா இருக்கிறோம். ஃப்ரீ 2 வருஷம் 3 வருஷம் ஃப்ரீயாக வரோம். நன்றி தான் அவருக்கு சொல்லணும். நாங்கள் வேலைக்கு போகிறோம், கையில் காசு இருக்கும் இருக்காது, வரணும்னு தான் நினைக்கிறோம்.
100% வாய்ப்பு இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி வந்து லேடிஸ் வந்து ஃபுல் சப்போர்ட்டு. கீழே உள்ள வறுமை கோடு கீழே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நல்ல திட்டங்கள் நிறைய செய்திருக்காங்க. அதனால் 2026இல் அவங்க வாய்ப்பு அதிகம். இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இல்லை, அது வந்து மைனஸ். இவங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்குது. எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லை. இப்போ ரீசெண்டாக பாட்டாளி மக்கள் கட்சி என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், நான் சொல்ல வேண்டியதில்லை. அதனால் 2026இல் மீண்டும் இந்த ஆட்சி தொடர 100% வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ஏழை எளியவங்களுக்கு சில நலத்திட்டங்கள் நிறைய செய்திருக்காருல்ல, ஸ்கூல் பசங்களுக்கு நிறைய வாய்ப்பு வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. காலை உணவு திட்டம் வந்து கிராமத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வீட்டில் சமையல் பண்ண வேண்டாம், பசங்க ஸ்கூலுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு போடுறாங்க. அப்படி அந்த படிப்பு உதவித்தொகை அதுக்கு இதெல்லாம் வந்து வில்லேஜில் கொஞ்சம் டெவலப்பாக இருக்குது. சிட்டியில் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதையும் சரி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மெயின் காரணம் எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை. ஊர் என்ன இது கூத்தாடி போட்டு உடைப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அதுபோல் எங்கள் எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. மேலும் அவங்க ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. எனவே 2026இல் இந்த ஆட்சி தொடர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அவங்க
சிறப்பாக வந்து குழந்தைங்களுக்கு சத்துணவு, காலை சத்துணவு கொடுத்துருக்காரு. மகளிர் ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காரு. அப்புறம் காலேஜ் பொண்ணுங்களுக்கு மாதம் மாதம் அந்த 1000 ரூபா கொடுத்துருக்காரு. மகளிருக்கு வந்து மாதம் 1000 ரூபா கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது மகளிர் போது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு குடும்பம் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சிமா அது கண்டிப்பாக இருக்குதுமா. அதாவது ஒரு லேடிஸ் வந்து இன்றைக்கி பஸ்ஸில் போகிறாங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 50-70 ரூபா கிட்ட ஆகிடும் அவங்களுக்கு. அப்படின்னு பார்க்கும்போது 30 நாளுக்கு என்ன ஆச்சுங்க கணக்கு பண்ணுங்கள். அது இல்லாமல் ஒரு 1000 ரூபா வேறு போடுறாரு. அப்புறம் காலேஜ் பசங்களுக்கு மாதம் படிப்புக்கு 1000 ரூபா போடுறாரு. அது அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்மா கண்டிப்பாக இருக்குமா. கலைஞரை விட இது ஒரு படி மேல். அதாவது அவர் வந்து ஒரு இருமாப்பா சொல்லலை, அதாவது மக்கள் மேலே வச்சுக்கிற நம்பிக்கையில் சொல்கிறார். மக்கள் கண்டிப்பாக நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க அடுத்த முறைன்ற நம்பிக்கையில் தான் சொல்கிறார். அவர் வந்து அது ஒரு ஒரு இதுவாக சொல்லலை, இருமாப்பாலாம் பேசலை. அதாவது அம்மையார் வெறுமனே ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்க, எனக்கு கண்ணுக்கு எட்டின தூரம்லாம் விரோதியே இல்லைன்னாங்க. அந்த மாதிரிலாம் இவர் பேசலை. மக்களுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த மக்களோட இதுவில் எனக்கு கண்டிப்பாக எனக்கு மறுபடியும் என்னை தேர்ந்தெடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் அவர் பேசுகிறார்.
வாய்ப்புகள் இருக்குது. ஏன்டா பிஜேபியோட ஏடிஎம்கே கூட்டணி வந்திருக்கு, அது யாரும் லைக் பண்ணலை, அதனால எல்லாம் dmkக்கு தான் போடுவாங்க. அதனால தான் வருது. கெடுதல் செய்யலை, நல்லது செய்கிறாங்களோ இல்லையா, கெடுதல் செய்யலை, அவ்வளோதான். மற்றவங்களுக்கு இவங்க பரவாயில்ல, அது மாதிரி இருக்குது. நல்ல நல்ல சிஸ்டம் தான் மேடம், நல்ல திட்டம் தான். ஆனால் நான் செயல்முறைப்படுத்தணும்.
நினச்சிருங்க இருக்கு, செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. பல திட்டங்கள் செயல்படுத்திருக்காங்க, சொல்லாத திட்டங்களும் செயல்படுத்திருக்காங்க. பெண்களுக்கு இப்போ 1000 ரூபா கொடுக்குறது அந்த பெண்களுக்கு இப்போ உபயோகமாக இருக்குது. அதுவே முதல் இது. அவங்க சொந்த செலவுக்கு ஆண்கள் கொடுக்குறாங்களோ இல்லையோ, இப்போ அவங்களுக்கு அது உதவியாக இருக்குது. இது ஒரு முன்னோட்டமாக தான் பார்க்குறோம். அரசாங்கமும் செய்யாத ஒரு முன்னோட்டம் இது. இது ஒரு மாறுதல். எல்லா அரசாங்கத்துக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டு. இதை வந்து அடுத்த மாநிலமே எடுத்துக்குது. இந்த மாநிலத்தை பின்பற்றி அடுத்த மாநிலம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ. அதுதான் உண்மை, உண்மை தான் அது. அதுதான் உண்மை. மக்கள் எந்த இதையும் நம்ப தயாராக இல்லை. விஜய்க்கு வந்து திமுக ஓட்டு போகாதுங்க. மற்ற ஓட்டு மற்ற கட்சியில் இருக்கிற ஓட்டு தான் போகுமே தவிர திமுக காரன் என்றைக்கும் மாற மாட்டான், அதுலேருந்து நகரவும் மாட்டான். அவன் தான். அதனால தான் 1977 எம்ஜிஆர் பிரிஞ்ச அப்போ செத்து போச்சுன்னு சொன்ன திமுக இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிற காரணம் தொண்டன் கரெக்டாக இருப்பான் இந்த நேரத்தில் இருக்குது. இருக்கிறதுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் செஞ்சு நிற்கிறாங்க. அதுதான் சிந்தனையை மக்களுக்கு செய்யணுன்றது தான் சிந்தனையை.
1000 ரூபாய் ஒன்றும் இல்லை, கை செலவுக்கு தான் சொல்லுங்க. தற்சமயமாக கை செலவுக்கு சொல்லுங்க. கஷ்டத்தில் அது எடுக்கிறோம், பண்ணுறோம். எனக்கு பிள்ளை இல்லை, ஓடி போச்சு. ஒரே ஒரு பொண்ணு தான் கட்டி கொடுத்துட்டேன். நானும் எங்கள் கணவர் தான். எப்படியோ போகிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம். அதை எடுத்து தான் நான் எதனா ஒரு 2 நாள் கூட சொல்லலாம், சாப்பாட்டுக்கு சாப்பிட்றோம். என் பேர் சகுந்தலா. இருக்குன்னு நினைக்கிறேன். செய்ய வரவர் செய்வார்னு நினைக்கிறோம். நம்ம செய்தாருன்னா நாங்கள் எடுத்துக்க போகிறோம். எல்லாம் நல்லது செய்யணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம், சொல்கிறோம்.
அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் நல்லா இருக்காங்க. இந்தியாவிலேயே tamil nadu தான் நம்பர் 1 அட்மினிஸ்ட்ரேஷன் நினைக்கும். இங்கே சில பிரச்சனைகள் இருக்கலாம். மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது tamil nadu 100% இம்ப்ரூவ்மெண்ட்டு. வளர்ச்சி பணிகளில் சென்னை எடுத்துடுங்க, எல்லா ட்ரெயினும் இங்கே தான் இருக்குது, வேறு எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது.
3-4 வகையான ட்ரெயின் இங்கே தானே வருது. அது வந்து மற்ற கேபிட்டலெல்லாம் கிடையாது. சென்னையும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதனால் வந்து குறிப்பாக இதுதான் சொல்ல முடியல. எல்லா வகையிலையும் அட்மினிஸ்ட்ரேஷன் 100% நல்லா இருக்காங்க. ஒரு சில தவறுகள் இருக்கும், அந்த தவறுகளை அவங்க திருத்தணும். அதான் மகளிர்களுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. காலை உணவு திட்டம், இலவச பயண திட்டம், அப்புறம் அந்த ஸ்கூல் பசங்க படிக்கிறவங்களுக்கு உதவித்தொகை, இதெல்லாம் மாற்றி வச்சு பார்க்கும்போது பெண்கள் மத்தியில் நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கு. வில்லேஜில் ஓட்டு போட்டால் தான், பெண்கள் ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்கும் எந்த ஒரு கவர்மெண்ட்டும். மகளிர்கள் ஒரு சந்தோஷமாக இருக்காங்க.
இல்லைம்மா, தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்கு சுத்தமாக வாய்ப்பே கிடையாது. பிஜேபினாலுமே தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக வெறுக்கக்கூடிய சூழ்நிலை. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு நிதி இதெல்லாம் கூட அவங்க வந்து புறக்கணிச்சு விட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம்கே வந்து தனிச்சு நின்னாங்கன்னா கூட ஓரளவுக்கு அவங்க ஒரு செல்வாக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க வந்து பிஜேபி கூட்டணின் போது அவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் தான். ஆமாம், விஜயை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு நடிகர் தான். அவருக்கு இன்னும் ஒரு பக்குவம் தெரியல. இப்போ வந்தவொடனே முதலமைச்சர்ன்றது வந்து முதலமைச்சர் வந்து ஒரு கடையில் வாங்குற பட்டாணி சுண்டல் கிடையாது. அது எவ்வளோ வேலையில் இருக்குது, எவ்வளோ பொறுப்புலாம் இருக்குது. அவர் எடுத்தோன்னே சொல்கிறாரு, பசங்களை அந்த இளைஞர் பசங்களை வச்சு சொல்கிறாரு. ஆனால் அது அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காது.
ஓரளவு மகளிருக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்னும் திமுக அரசு வந்து இந்த மதுவை ஒழிச்சிட்டுச்சுன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை, ஓரளவு எல்லாருமே மக்கள் நம்ம பார்க்குறோம்ல, பேசுகிறோம்ல, நிறைய சொல்கிறாங்க, நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் சும்மா விஜய்லாம் என்ன தெரியும்? அவரையும் நான் ஏதாவது செய்ய போகிறேன்னு சொல்லலாம், இல்லை இது மாதிரி திட்டம் பண்ண போகிறேன், இதுக்கு நல்ல திட்டத்துக்காக வரலன்னு சொல்லலாம். அவரும் திமுக தானே இருக்கிறாரு.
மக்களுக்கு செய்யறதை வந்து சில இதை வந்து எதிர்க்கிறாங்க. சென்ட்ரலில் எந்த ஸ்டேட்லையும் அந்த சென்ட்ரலில் வந்து எதிர்க்கிறது இல்லை, அந்த பாலிசியாக போடுறாங்க. தமிழ்நாட்டில் தான் தமிழ்நாட்டு மக்களுக்குள்ள உரிமைக்காக நம்பர் 1 குரல் கொடுக்குறாங்க. வேறு எந்த ஸ்டேட்டும் கிடையாதுல்ல. இன்றைக்கி இந்தியாவை பொறுத்தவரையில் tamil nadu சிஎம் தான் நம்பர் 1ல் இருக்கிறாரு. tamil nadu வளர்ச்சி அடைந்த மாநிலங்களில் நம்பர் 1ஆக இருக்குது. ஆனால் வேலை வாய்ப்பு கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அதான் நான் சொன்னேன் முதல்ல, கூட்டணிகள் சிதறுண்டு கிடக்கு, எதிர்கட்சிகள் சிதறு சிதறு கிடக்கு. இவங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு அப்படி கிடைச்சாலும் இவங்க ஜெயிச்சிருவாங்க. எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லைல்ல. ஒவ்வொரு இப்போ குறைந்தபட்சம் 4 அணி போட்டி போடும், 2 அணி போட்டி போட்டால் தான் நேருக்கு நேர் நெக்க நெக்கு வரும், ஓட்டுகள் சிதறும். ஆளுங்கட்சி சில ப்ளஸ் இருக்குல்ல, அதில் அவங்க ஜெயிச்சிருவாங்க.